ஆத்ம நமஸ்காரம். வள்ளலார் ஆறாம் தெருவில் முறையிட இறைவன்ட்ட மரண பயம் தவிர்த்திடும் சன்மார்க்க தைரியங்கிற. மரணம் எப்பொழுது வரும்? மூச்சு முடிஞ்சவுடன் நம்மளோட ஆத்மா மூளையில் பஞ்ச எண்ணெய் இழுத்து உடம்பு வெளியே வருது. அந்த மூளையில் பஞ்ச எண்ணெய் பகுதியை நம்ம அடுத்த பிறப்படுத்தாகணும். இதை பிறப்போட ரகசியம். அப்போ மரணம், மூச்சு வெளியே போனால் மரணம், உள்ளே போனால் மரணமில்லா பெருவ நிலை. இது இல்லாமல் நம்மளை சாவை தேடி வருது, நம்ம சாவை தேடி போகிறோம். இது இல்லாமல் யமன் வருவது, மரண பயம், யமன் வருவதை தடுக்கக்கூடியது ஆதி. நம்ம உடம்புல 6 கவசம் இருக்குது. அது ஆதி கவசம் பிறக்கும்போது தொப்புள் கட் பண்ண கட்டாயிடுது. யார் ஒருவருக்கு தன் ஆதி கவசத்தை இணைக்கிறார்களோ, ஆதி கவசத்தை அந்தத்துடன் இணைக்கிறார்களோ அவர்களுக்கு யம பயம் இல்லை, யமன் நிச்சயம் வரமாட்டான். அந்த ஆதி கவசத்தை அந்த கவசத்தோட இணைப்பது தான் ஆதிநாதவாசி வித்தியின் சிறப்பம்சமாகும்.